எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல asthuma, ஈஸ்னோபீலியா குணமாக என்ன செய்ய வேண்டும் என்ற மருத்துவ தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். asthuma எப்படி ஏற்படுது? asthuma ஏற்பட முக்கிய காரணம் நரம்பு தளர்ச்சி என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சுக்கிட்டே வர்றதுனால இந்த நோயாளிகளுக்கு அலர்ஜி என்ற ஒரு வகையான குறையும் உண்டாகுது. உண்ணும் உணவுகளில் மாற்றம் ஏற்பட்டாலும் ஒரு சிலருக்கு உணவு பொருட்களை அலர்ஜியை உண்டாக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு சீதோஷ்ண நிலை மாறுபட்டு குளிர்காலங்களிலும் மழைக்காலங்களிலும் அலர்ஜி உண்டாகுது. இன்னும் ஒரு சிலருக்கு தூசு கலந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது அலர்ஜி உண்டாகுது. இது மாதிரி food allergy, climatic allergy, dust allergy என்று பல அலர்ஜிகளாலும் asthuma நோயாளிகள் தொந்தரவுக்கு உள்ளாகிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் உடலில் தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததுதான். அதோடு ஹிஸ்டாமின் என்னும் ரசாயன பொருள் உடலில் சுற்றுப்புற சூழல் மற்றும் உணவு வகைகளில் ஏதாவது மாற்றம் இருந்தா நரம்பு தளர்ச்சியின் காரணமாக தானாகவே அதிகரிக்கப்படுறதுனால உடலில் ஒவ்வாமை என்னும் அலர்ஜியை உண்டாக்குது. இது மாதிரியான அலர்ஜியால் திடீரென்று உடலில் சில இடங்களில் வீக்கம் ஏற்படுதல், முகம் வீங்குதல், உடலில் அரிப்பு எடுத்தல், ஒருவித விசில் சத்தம் போல வீசிங் ப்ராப்ளம் ஏற்படுதல் போன்ற பல தொல்லைகளும் உண்டாகுது. நரம்பு தளர்ச்சியினால நுரையீரல்கள் சரியாக அதனுடைய வேலையை செய்ய முடியாம போகுது. இதன் காரணமாக உடம்புக்குள் இருக்கும் அசுத்தமான காற்றை வெளியே தள்ள முடியாமலும் சுத்தமான பிராணவாயு எனும் ஆக்சிஜனை உள்ளுக்கு இழுக்க முடியாமலும் திணறுவதால் மூச்சு வாங்குதல், மூச்சு திணறல் போன்ற தொல்லைகளும் ஏற்படுது. அதோடு மூச்சுறுப்பு மண்டலத்தில் சளி, கோழை, கபம் போன்றவை சேர்றதுனால மூச்சு விட முடியாமல் தும்மல் மற்றும் அடுக்கு தும்மல் ஏற்படுது. ரத்தத்தில் உள்ள கழிவு பொருட்களை வெளியேற்றும் சிறுநீரகங்கள் நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்படுறதுனால கழிவு பொருட்கள் ரத்தத்திலேயே தங்குது. இப்படி முழுமையாக வெளியேற்றப்படாத கழிவு பொருட்கள் கலந்து இந்த ரத்தமானது நுரையீரல்களில் சுத்தமாக்கப்படும் பொழுது இந்த கழிவு பொருட்களை சளியாகவும் கோழையாகவும் நுரையீரல்களில் சேருது. இந்த காரணங்களால கழிவு உறுப்பு மண்டலமும் மூச்சு உறுப்பு மண்டலமும் பாதிக்கப்பட்டு asthuma எனும் நோய்க்கு நாம ஆளாகிறோம். ஈஸ்னோபீலியா, கபம், பீனிசம், சைனஸ், அடுக்கு தும்மல், சளி, கோழை போன்ற தொல்லைகள் asthuma நோயின் அறிகுறிகளாக ஆரம்பிக்குது. நிரந்தரமாக இந்த தொந்தரவுகள் இருந்தா அதற்கான மூலிகை மருத்துவ முறையை கையாண்டும் இயற்கை மருத்துவ முறைகளை பயன்படுத்தியும் முழு குணத்தை படிப்படியாக நிச்சயமாக பெற முடியும். asthuma குணமாக என்னென்ன செய்யலாம் என்பதையும் பார்க்கலாம். நரம்பு அழற்சியினால் பாதிக்கப்பட்ட நுரையீரல்கள், சிறுநீரகங்கள், அதோடு மூச்சு மண்டல உறுப்புகள் சீராக செயல்பட சூரிய குளியலை கட்டாயமாக 20 நிமிடம் எடுக்கணும். இயற்கை மருத்துவம் கடைபிடிக்கும் காலத்தில் ஆரம்ப கட்டத்தில் சில மாதங்கள் வரை உடம்பிற்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளை கட்டாயமாக தவிர்க்கணும். மலச்சிக்கல் இருந்தா இயற்கை நல அகிம்சா எனிமா கேனை பயன்படுத்தி மலச்சிக்கலை நீக்கணும். தினமும் பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சியை கட்டாயமாக குறைந்தபட்சம் 20 நிமிடம் வரை செய்யணும். புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் இருந்தா அறவே நிறுத்தணும். இரவில் இனிப்பு வகைகள், மாமிச வகைகள், முட்டை, பால், தயிர், எண்ணெய் சொட்ட சொட்ட தயாரிக்கப்பட்ட பலகாரங்களை சாப்பிடவே கூடாது. இரவு உணவை 7 மணிக்கு முன்பாக முடித்துக் கொள்வது நல்லது. அல்லது படுக்கைக்கு செல்வதற்கு சுமார் 2 மணி நேரங்களுக்கு முன்பாக முடித்துக் கொள்வதும் நல்லது. மிக அதிகமான சளி தொல்லை இருக்கிறவங்க அருகம்புல் வேப்பிலை கஷாயம் தயார் செய்து காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லிகிராம் அளவிற்கு குடிக்கணும். இந்த கஷாயத்தில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவிற்கு சேர்த்து கஷாயம் செய்து குடித்து வந்தாலே சளி தொல்லை முழுமையாக விலகவும் ஆரம்பிக்கும். asthuma ஈஸ்னோபீலியாவை குணப்படுத்தும் முறை என்ன என்பதை பார்க்கலாம். சிறுநீரகங்கள் சீராக செயல்பட செய்யணும்னா பக்க விளைவு ஏற்படுத்தாத தக்க மூலிகை மருந்தை நாம எடுத்துக்கணும். சிறுநீரகங்களில் உள்ள வடிகட்டும் நுண் வலையை விரைவில் சரி செய்ய விசேஷ சூரிய குளியல் முறையையும் அனல் சிகிச்சை முறைகளையும் எடுத்துக்கணும். மூலிகை மருந்து தயாரிக்கும் முறை இது. பாதாம் பருப்பு 25 கிராம், துளசி 10 கிராம், வேப்பிலை 10 கிராம், தும்பை 10 கிராம், மஞ்சள் 5 கிராம், மிளகு 5 கிராம், திப்பிலி 10 கிராம், ஆடாத்தோடை 25 கிராம், அதிமதுரம் 25 கிராம், தூதுவளை 25 கிராம், சுக்கு 10 கிராம். இது எல்லாவற்றையும் இடித்து தூள் செய்து கலக்கி எடுத்துக்கணும். இதனை 3 வேளையும் ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து 50 மில்லி அளவுக்கு தண்ணீரில் கஷாயம் செய்து உள்ளுக்கு தினமும் சாப்பிடணும். இதே மாதிரி 48 தினங்கள் சாப்பிடணும் அல்லது asthuma நோய் குணமாகும் வரை சாப்பிடணும். அதாவது கிட்டத்தட்ட 2-3 மண்டலங்கள் வரை எடுக்கும். அது மட்டும் இல்லாம சூரிய குளியல், பிராணாயாமம் போன்ற மூச்சு பயிற்சியினை 6 மாதங்கள் வரை தொடர்ந்து செய்துகிட்டே வரணும். ஜலதோஷம், தும்மல், இருமல், சளி, மூக்கடைப்பு, சைனஸ், பீனிசம், கபம், ஈஸ்னோபிலியா இருக்கிறவங்களும் இப்படி செய்து நிச்சயமாக குணமடைய முடியும். நீண்டகால நோயாளிகள் 90 நாட்கள் இந்த கஷாயத்தை கட்டாயமாக எடுத்துக்கலாம். இதில் உள்ள மூலிகைகளை தூளாகவும் வெந்நீரில் கலந்தும் சாப்பிடலாம். 20 வயதுக்கு மேற்பட்டவங்க 50 மில்லி முதல் 100 மில்லி கஷாயமும், 20 வயதிற்கு உட்பட்டவர்கள் 25 மில்லிகிராம் முதல் 50 மில்லிகிராம் வரை கஷாயத்தையும் தினமும் எடுத்துக்கணும். இந்த கஷாயத்தை தினமும் நாவினால் ருசித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்வதே நல்லது. ருத்ராட்ச கொட்டையை ஒரு நூலில் கோர்த்து சிலர் கழுத்தில் முன்பகுதியில் தொண்டை குழியில் இருக்கும்படி கட்டி இருப்பதை நாம பார்த்திருப்போம். நெஞ்சில் கபம் சேராமல் இருப்பதற்காகவே இப்படி செய்வாங்க. பொதுவாக துறவிகள் தண்ணீரில் காலை மாலை இரண்டு வேளையும் குளிக்கும் பொழுது கபத்தொல்லைகள் ஏற்படாமல் இருக்க ருத்ராட்ச மாலைகளையும் அணிந்துப்பாங்க. சபரிமலை செல்லும் பக்தர்கள் கூட விரதம் கடைபிடிக்கும் காலத்தில் மாலை அணிந்து கொள்ளும் பழக்கம் இதனால தான் உருவானது என்றும் சொல்லுவாங்க பெரியவங்க. இவங்க ருத்ராட்ச மாலை அணிவதுதான் சிறந்தது. சந்தன மாலை அதோடு இதர மணி மாலைகளை அணிவது கபத்தினை நீக்காது. அதனால கபத்தொல்லை இருக்கிறவங்க ருத்ராட்ச மாலையை அணிந்து கொள்வது இன்னும் நல்லது. பச்சிளங்குழந்தைகளுக்கு சளி தொல்லை நீங்க எப்படி என்ன செய்யணும் என்பதை இப்ப பார்க்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி ஏற்படும். இதனை தடுக்கவும் நிச்சயம் முடியும். குழந்தைகளுக்கு வரும் ஆரம்பகால காச நோய்க்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம். இந்த கஷாயத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினமும் குழந்தைகளுக்கு 15 தினங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தா இந்த நோய் வராமல் தடுக்கவும் முடியும். அதோடு இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைகளுக்கு நிச்சயம் தரும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.